அனைவருக்கும் வணக்கம். எனது தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த திரு சந்தோஷ் நம்பிராஜன் என்பவர் நடிகர், இயக்குனர். அனைவருக்கும் வணக்கம். எனது தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த திரு சந்தோஷ் நம்பிராஜன் என்பவர் நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் என பன்முகத் திறமை கொண்டவர். தற்பொழுது உழைப்பாளர் தினம் என்ற படத்தை எடுத்திருக்கிறார். இப்படத்தின் பாடலாக அழகான சிங்கப்பூரு மனசெல்லாம் தங்கம்பாரு என்ற பாடல் மிகவும் அருமையாக அமைந்துள்ளது. சிங்கப்பூரின் மொத்த அழகையும் இப்பாடலில் நாம் காணலாம். இந்த பாடலில் சிங்கப்பூரின் அழகு மட்டுமல்ல, அங்கே உழைக்கின்ற இளைஞர்களின் மன வலியையும் அவர்கள் படும் கஷ்டத்தையும் இந்த பாடல் மூலமாகவே நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த படத்திற்கு கூடுதலாக எனது நண்பர் மதிப்புக்குரிய டைரக்டர் திரு சம்பத்குமார் அவர்கள் நடித்திருப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த பாடல் அனைத்து கிராமங்களிலும் பட்டி தொட்டியெல்லாம் அனைத்து மக்களாலும் முணுமுணுக்கப்பட்டு பாராட்டப்பட்டு இப்படம் வெற்றியடைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.